அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிகவும் முக்கியமானது அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் 30ஆம் தேதி, கார்த்திகை மாதத்தின் 14ஆம் தேதி, நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாள் பார்த்திங்கன்னா இந்த நவம்பர் மாதத்தினுடைய கடைசி நாளாக வந்து இருக்குது. ஒவ்வொரு தமிழ் மாதமாகட்டும் ஆங்கில மாதமாகட்டும் அதனுடைய முதல் தேதிக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை அந்த கடைசி நாளுக்கும் வந்து கொடுக்கணும். பொதுவாக முதல் தேதி அப்படிங்கும்போது இந்த மாதம் முழுக்க நமக்கு இந்த மாதிரி நல்லபடியாக அமையணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு சில வழிமுறைகளெல்லாம் வந்து கையாளுவோம். அது எப்படின்னா வழிபாடு மற்றும் பரிகாரங்கள் வந்து செய்வோம். அதே போல் மாத கடைசி அப்படிங்கும்போது அந்த மாதம் முழுக்க நமக்கு சில கசப்பான அனுபவங்கள் நடந்திருக்குது அப்படிங்கும்போது அது வந்து அடுத்த மாதம் தொடராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், நல்லா தான் நடந்துருந்துச்சு அப்படிங்கும்போது அது கண்டினியூவாக அடுத்த மாதமும் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் சிலதெல்லாம் வந்துட்டு நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அதன்படி பார்க்கும்போது இன்று ஞாயிறோடு சேர்ந்த நவம்பர் கடைசி நாள் மிகவும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய ஒரு சிவப்பு மிளகாய், அது கூட ஒரு 4 மிளகு வச்சு ஒரு பரிகாரம் வந்து வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்கள். அதன் மூலமாக இந்த எவ்வளவு பெரிய கஷ்டத்தை நீங்கள் அனுபவிச்சிருந்தாலும் அதெல்லாம் இன்றோடு தொலையும் அப்படின்னே வந்து சொல்லலாம். எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லாத மெத்தட் குறித்து தான் சொல்லியிருப்பேன். லிங்க் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்து பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்ல போகிறதும் நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்வதற்கும் அதே போல் நாளைய நாளில், அதாவது முதல் தேதி அன்னையிலிருந்தே நமக்கு நல்ல ஒரு வருமானம் பெருகுவதற்கும் இனி எல்லாமே மகிழ்ச்சியாக நடப்பதற்குமான ஒரு வழிமுறை தான். இதை செய்யறதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், பிறப்பிறப்பு திட்டு இருந்தாலும் செய்யலாம், நான்வெஜ் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டீங்கனாலும் செய்யலாம். மேலும் இதை செய்யறதுக்கு எந்த ஒரு நேரம் காலமும் கூட நீங்கள் பார்க்க தேவையில்லை. அதாவது ராகு காலம், யமகண்டம் இது கூட நீங்கள் பார்க்க தேவையில்லை. சரி, இதை எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்துடலாமா? இதுக்கு கொஞ்சம் ஒரு பெரிய பாத்திரமாக வந்து எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக்கோ சில்வரோ எதுவாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் பெருசாக வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து கொஞ்சம் உப்பு வந்து எடுத்துக்கோங்க. இந்த உப்பு வந்து நீங்கள் கல்லுப்பும் பயன்படுத்தலாம், சால்ட்டும் வந்து பயன்படுத்தலாம். ஒரு சில பரிகாரத்துக்கு நான் வந்துட்டு கல்லுப்பு வந்து யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். ஒரு சிலதுக்கெல்லாம் வந்துட்டு நம்ம சால்ட்டே வந்து யூஸ் பண்ணலாம். இதில் உங்களுக்கு எது இருக்குதோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சம் நமக்கு சர்க்கரை வந்து தேவைப்படுது. இந்த சர்க்கரை வந்து சுக்கிரனுடைய அம்சம் பொருந்தியது, நல்ல ஒரு செல்வ செழிப்பை வந்து ஏற்படுத்தி தரக்கூடியது. இதையும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு பொருளை அது கூட ஒரு பாத்திரம் வந்து எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் தண்ணீர் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. பைப்பில் வரக்கூடிய தண்ணீரை நீங்கள் பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. ஹாலில், அல்லது பால்கனியில் அல்லது வாசலில் எங்கே வேணாலும் உங்களுக்கு எங்கே வந்து வசதிப்படுமோ அங்கே நீங்கள் உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு மைண்டை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. இந்த மெத்தடு இப்போ நான் செய்ய போகிற இந்த மெத்தடு எனக்கு வந்து 100% ரிசல்ட்டை வந்து கொடுக்கணும். நான் என்ன வந்து நினச்சி பண்ணுறனோ அது வந்து நிறைவேறணும்னு முதல்ல இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட வேண்டிக்கோங்க. அதன் பிறகு உங்கள் முன்னாடி இந்த தண்ணீர் வந்து வச்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய இடது கையில் கல்லுப்பு வச்சுருக்கிறவங்க கல்லுப்பு வந்து அப்படியே வச்சுக்கோங்க. சால்ட்டு வச்சுருக்கிறவங்களும் சால்ட்டு வச்சுக்கோங்க. என்ன இப்போது நம்ம சால்ட்டு வச்சுருக்கோம் அப்படிங்கும்போது நம்மளுடைய கஷ்டங்களெல்லாம் தீரணும்னு சொல்லிட்டு அப்படியே அந்த சால்ட்டை நம்ம வலது கை கொண்டு அப்படியே ரப் பண்ணுவோம். அதாவது இடது கையில் இருக்கிற அந்த சால்ட்டை வலது கையால் அப்படியே வந்து தேய்ப்போம். இந்த மாதிரி வந்து பண்ணுவோம். ஆனால் கல்லுப்பு நம்ம இடது கையில் வச்சுருக்கோம் அப்படிங்கும்போது நம்ம அந்த மாதிரி வந்து தேய்க்க முடியாது. தேய்ச்சோம் அப்படிங்கும்போது நம்ம கைகள் வந்து குத்தும், சரிங்களா? அதனால் இப்போ நான் சொல்ல போகிற மெத்தட் வந்து சேம் தான். நீங்கள் எடுத்துக்கக்கூடிய உப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை பார்த்து பண்ணிக்கோங்க. இப்போ கல்லுப்பு இடது கையில் வச்சுருக்கிறவங்க இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு எந்த மாதிரிலாம் இருந்துச்சு, ஏதாவது கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படிங்கும்போது அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் இந்த இடத்துல சொல்லுங்கள். எனக்கு வந்து கடன் பிரச்சனை இருந்துச்சு, கஷ்டம் இருந்துச்சு, அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போயிருந்துச்சு, எனக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த கல்லுப்புக்கிட்ட வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சொல்லி முடித்த பிறகு அப்படியே இந்த முன்னாடி பாத்திரத்தில் தண்ணீர் வச்சுருந்தா பாருங்கள், அந்த தண்ணீருக்குள்ளே இந்த கல்லுப்பை போட்டு அப்படியே உங்களுடைய கையால் வந்து கரைச்சிருங்க. கரைக்கும் போது நீங்கள் ரெண்டு கையுமே வந்து பயன்படுத்துங்க. ரெண்டு கையும் பயன்படுத்தி அந்த கல்லுப்பு வந்துட்டு அப்படியே வந்து அந்த தண்ணீரில் கரைச்சி விட்டுருங்க. சால்ட்டு வச்சுருக்கிறவங்க அந்த சால்ட்டை கையில் போட்டுட்டு வலது கையால் அப்படியே மெதுவாக ரப் பண்ணும்போதே எனக்கு இந்த கஷ்டம் தீரணும், கவலை தீரணும் அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே வந்துட்டு நீங்கள் ரப் பண்ணிட்டு அப்புறமா உங்களுடைய கைகளை வந்து முன்னாடி வச்சுருக்கக்கூடிய தண்ணீரில் வந்து கழுவிடுங்க. இதே பரிகாரத்தை நீங்கள் வாஷ் பேசன் சிங்க்குக்கிட்ட போய் நின்றுக்கிட்டும் கூட இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். நான் ஏன் வந்து ஃபஸ்ட்டு இந்த ஆப்ஷன் சொல்லலைன்னா, நம்ம நின்றுட்டு செய்கிறத காட்டிலும் உட்காந்துட்டு செய்யும்போது இன்னும் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் வந்து கிடைக்கும். அதனால தான் உங்களுக்கு நின்றுட்டு பண்ணாலே எனக்கு ஒன்றும் மைண்டில் ஒன்றும் பெருசாக சேஞ்ச் ஆகாது, நான் 10-15 நிமிஷம் கூட நிற்கிறதுக்கு தயார்னு நினச்சிங்கன்னா நீங்கள் போய் நின்றுக்கிட்டு கூட செய்யுங்க. இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி பாத்திரத்தில் தண்ணீர் பிடிச்சிட்டு வந்து உட்காந்துட்டு செய்யுங்க. சரி, இப்போ உப்பு வச்சு கல்லுப்பு வச்சாலும் சரி சால்ட்டு வச்சாலும் சரி இந்த மாதிரி நம்ம செஞ்சு தண்ணியில் வந்து கரைச்சி விட்டுட்டோம், சரிங்களா? அடுத்து நம்ம சர்க்கரை எடுத்துக்கிட்டோம் இல்லையா, இந்த சர்க்கரையை எடுத்து இடது கையில் வச்சுக்கோங்க. இப்போ வலது கை கொண்டு முடிக்கிட்டு இந்த மாதம் முழுக்க எனக்கு நல்ல ஒரு பணவரவு உண்டாகணும், நல்ல ஒரு மகிழ்ச்சி வந்து உண்டாகணும், சந்தோஷம் வந்து பெருகணும், இந்த மாதத்தில் எனக்கு சொந்த வீடு வந்து உருவாவதற்கு ஏதாவது ஒரு பணம் கிடைக்கணும், அல்லது லோன் கிடைக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், திருமணத்துக்காக பெண் தேடிட்டுருக்கிறேன் எனக்கு வரன் அமையணும், குழந்தை பாக்கியத்துக்காக நான் வந்துட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கிறேன் எனக்கு அதில் பாசிட்டிவான ரிசல்ட் வரணும். அதாவது இந்த மாதத்தில் உங்களுக்கு என்ன வந்து நடக்கணும்னு விரும்புகிறீங்களோ அதெல்லாம் வேணும் வேணும் அப்படின்னு வந்து சொல்லுங்கள். பணம் வேணும், நகை வேணும், இந்த மாதிரி வந்துட்டு வேணும் வேணும்னு சொல்லிக்கிட்டு இந்த சர்க்கரையை வந்து உங்கள் கையால் வச்சு அப்படியே மெதுவாக வந்துட்டு ரப் பண்ணுங்கள். அப்படியே வந்து அது நடக்கிற மாதிரி கற்பனை பண்ணுங்கள். சரிங்களா? உங்கள் கஷ்டமெல்லாம் தீர்ந்து நீங்கள் என்னென்னவெல்லாம் சொன்னீங்களோ அதெல்லாம் அப்படியே நடக்குது. அப்படியே கண் முன்னாடி தெரியுது. நிறைய பணம் கிடைக்குது, குழந்தை பிறந்துருச்சு, திருமணத்துக்கு வரன் வந்து அமைஞ்சிருச்சு, நல்ல வேலை கிடச்சிருச்சு. இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் இமேஜினேஷன் பண்ணுங்கள். அதன் பிறகு இதையும் வந்து அப்படியே முன்னாடி தண்ணீர்லேயே விட்டு நீங்கள் அப்படியே வந்து கழுவிடுங்க. கழுவின பிறகு இந்த கைகளை வந்துட்டு நீங்கள் துடைக்கக்கூடாது. சரிங்களா? துடைக்காமல் என்ன பண்ணணும் அப்படின்னா காற்றுலேயே வந்துட்டு இதை அப்படியே வந்துட்டு நீங்கள் காய வைக்கணும். எப்படின்னா இப்போ வந்து நீங்கள் கிளாப் பண்ணலாம். இப்படி கை தட்டும்போது நடுவில் காற்று போடும்போது அது வந்து காய்வதற்கு வாய்ப்பு அதிகம். இல்லைன்னா ஃபேனுக்கு அடியில் வந்து நின்றுக்கலாம். ஆனால் வந்து சர்க்கரை தேய்ச்சி கழுவுனதுக்கப்புறம் நம்ம வந்து ட்ரெஸ்லேயோ இல்லை வேறு ஏதாவது டவல் வச்சோ நம்ம கையை வந்து துடைக்கக்கூடாது. இந்த ஒரு மெத்தடை நீங்கள் இந்த நிமிஷம் வீடியோ பார்க்குறீங்க அப்படிங்கும்போது இப்போ ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா இப்போவே கூட நீங்கள் செய்யலாம். அல்லது இரவு 12 மணிக்குள்ளார எப்போ வேணாலும் செய்யலாம். நான் ஏற்கனவே காலையில் ஒரு பரிகாரம் சொல்லியிருந்தேன் பாருங்கள். அதையும் செஞ்சுட்டு இதையும் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். ஏன்னா அது கஷ்டங்கள் தீர்ப்பதற்கு மட்டுமில்லை, கண் திருஷ்டி நீக்கக்கூடிய ஒரு பரிகாரம். அதனால் அதையும் நீங்கள் செஞ்சுட்டு இதையும் செய்கிறதுனாலும் தாராளமாக செய்யலாம். இல்லைன்னா இதை மட்டும் செஞ்சீங்க அப்படின்னா கூட ஓகே தான். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.